நண்பர்களே, ஒரு காலத்தில் தேவரிஷி நாரதர் நாராயணா நாராயணா என்று ஜெபித்துக் கொண்டே வைகுண்ட லோகத்திற்கு வந்தார். நாரதரை பார்த்ததும் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு, தேவரே வாருங்கள், வைகுண்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று திடீரென வைகுண்டத்திற்கு வர என்ன காரணம்? ஏதாவது முக்கியமான செய்தி கொண்டு வந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் என்றார். நாரதர், பிரபுவே, என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர், இருந்தும் ஒன்றும் தெரியாதவர் போல் நடிக்கிறீர்கள். இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் நீங்கள்தான் இருக்கிறீர்கள். என் உள்ளத்திலும் நீங்கள்தான் இருக்கிறீர்கள். நான் என்ன காரணத்திற்காக உங்களிடம் வந்தேன் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் என்றார் பகவான் விஷ்ணு. நாரதரே, உன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை நான் அறிவேன். இன்று நீ மனித குலத்தின் நன்மைக்காகவே இங்கு வந்திருக்கிறாய். எனவே உன் மனதில் உள்ள சந்தேகத்தை தயங்காமல் கேள் என்றார். நாரதர், பிரபுவே, நீங்கள் அனுமதித்தால் நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வந்திருக்கிறேன். பிரம்மதேவன் உலகை படைக்கும்போது ஆண் மற்றும் பெண்ணை உருவாக்கினார். இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும் என்று உருவாக்கினார். ஆனால் பிரபுவே, அரவாணிகள் எப்படி உருவானார்கள்? அவர்கள் முழுமையாக ஆணாகவும் இல்லை பெண்ணாகவும் இல்லை என்றார். பகவான் விஷ்ணு, தேவரே, இன்று நீ சரியான கேள்வியை கேட்டிருக்கிறாய். உன் கேள்விக்கான பதில் மகாராஜா சுத்யும்னனின் கதையில் மறைந்துள்ளது என்றார். நாரதர், பிரபுவே, மகாராஜா சுத்யும்னன் நார்? அவருக்கு ஏன் பெண்ணுடல் கிடைத்தது? தயவு செய்து மகாராஜா சுத்யும்னனின் கதையை விரிவாக சொல்லுங்கள் என்றார். பகவான் விஷ்ணு, நாரதரே, இன்று நான் உனக்கு மகாராஜா சுத்யும்னனின் கதையை சொல்கிறேன். இந்த கதை மூலம் உன் எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். எனவே இந்த கதையை கவனமாக முழுமையாக கேள். இந்த கதையை முழுமையாக கேட்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் அழியும் என்றார். நாரதர், பிரபுவே, நான் இந்த கதையை முழுமையாக கேட்பேன். தயவு செய்து அந்த கதையை எனக்கு சொல்லுங்கள் என்றார். பின்னர் பகவான் விஷ்ணு நாரதருக்கு மகாராஜா சுத்யும்னனின் கதையை சொல்லத் தொடங்கினார். நாரதரே, ஒரு காலத்தில் பூலோகத்தில் மகாராஜா சுத்யும்னன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் வலிமை வாய்ந்தவர், தர்மத்தை பின்பற்றுபவர், உண்மையையும் தர்மத்தையும் கடைபிடிப்பவர், வீரம் மிக்கவர் மற்றும் புலனடக்கம் உள்ளவர். அவர் தனது செயல்களால் தனது குலத்தின் பெருமையை உயர்த்தினார். மகாராஜா சுத்யும்னன் தானம் கொடுப்பவர், வீரம் மிக்கவர் மற்றும் அறிஞர். அவரது ராஜ்யத்தில் உள்ள மக்கள் அவரிடம் மிகவும் திருப்தியுடன் இருந்தனர். ஒரு நாள் மகாராஜா சுத்யும்னன் குதிரை மீது ஏறி வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு சென்றார். அவருடன் சில வீரர்கள் மற்றும் அமைச்சர்களும் இருந்தனர். அரசர் தனது காதுகளில் அழகிய குண்டலங்களை அணிந்திருந்தார். அவரிடம் அஜகர்வம் என்ற வில் இருந்தது. அம்புகளால் நிறைந்த அம்புகளை சுமந்து கொண்டு காட்டிற்குள் நுழைந்தார்.
அதே காட்டிற்கு அருகில் குமாரவனம் என்ற ஒரு காடு இருந்தது. அது மிகவும் அழகாக இருந்தது. அந்த வனம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாலும் பயம்புறுத்துவதாகவும் இருந்தது. அந்த வனத்தில் பகவான் சிவனின் மாயை பரவி இருந்தது. அதனால் அந்த வனம் பூமியில் ஒரு சொர்க்கம் போல் தோன்றியது. பல்வேறு காட்டு விலங்குகளின் சத்தம் தூரத்திலிருந்து கேட்கப்பட்டது. அதை கேட்டு அரசரின் மனம் மகிழ்ச்சியில் திளைத்தது. குயில்களின் இனிமையான குரல் காதுகளில் வீழ்ந்ததால் மகாராஜா சுத்யும்னன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மகாராஜா சுத்யும்னன் குமாரவனம் என்ற அந்த காட்டிற்குள் நுழைந்ததும் அவரது உடல் பெண் உருவமாக மாறியது. அரசரின் குதிரையும் பெண் குதிரையாக மாறியது. அவருடன் வந்த அனைத்து வீரர்களும் மற்றும் அமைச்சர்களும் பெண்களாக மாறினர்.
திடீரென ஏற்பட்ட இந்த விசித்திரமான மாற்றத்தைக் கண்டு அரசரும் அனைத்து வீரர்களும் ஆச்சரியமடைந்து கவலைப்பட்டனர். அவர்கள் மனதிற்குள் இது என்ன நடந்தது என்று யோசிக்கத் தொடங்கினர். மகாராஜா சுத்யும்னன் தனது பெண் உருவத்தைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டு வெட்கப்பட்டார். அவர் தனது வீரர்களிடம், நமக்கு என்ன இந்த துரதிர்ஷ்டம் நேர்ந்தது? நாம் அனைவரும் திடீரென ஆண்களிலிருந்து பெண்களாக எப்படி மாறினோம்? இப்போது நாம் என்ன செய்வது? பெண்ணுடலுடன் நாம் எப்படி வீட்டிற்கு செல்வோம்? நான் எப்படி ராஜ்யத்தை நிர்வகிப்பேன்? நமது மக்கள் நம்மை கண்டு என்ன சொல்வார்கள் என்றார். நாரத பகவான் விஷ்ணுவிடம், பிரபுவே, நீங்கள் மிகவும் ஆச்சரியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறீர்கள். தேவர்களுக்கு நிகரான வலிமை வாய்ந்த அரசன் சுத்யும்னனுக்கு பெண்ணுடல் எப்படி கிடைத்தது? அதற்கான காரணம் என்ன? தயவு செய்து சொல்லுங்கள். அந்த அழகிய வனத்தில் அரசன் என்ன செய்தார்? அதனால் அவருக்கு பெண்ணுடல் கிடைத்தது? தயவு செய்து விரிவாக சொல்லுங்கள் என்றார். அப்போது பகவான் விஷ்ணு, தேவரே, இதற்கு பின்னால் பகவான் சிவனின் மாயையுள்ளது. பகவான் சிவனின் மாயையால் தான் மகாராஜா சுத்யும்னனுக்கும் அவரது வீரர்களுக்கும் பெண்ணுடல் கிடைத்தது. எனவே இப்போது இதை கவனமாக கேள். ஒரு காலத்தில் பகவான் சிவனும் தேவி பார்வதியும் இந்த வனத்தில் தனிமையில் உலாவிக் கொண்டிருந்தனர். அப்போது சனகாதி முனிவர்கள் பத்து திசைகளையும் பிரகாசமாக்கிக் கொண்டு பகவான் சங்கரனை தரிசிக்க அந்த வனத்திற்கு வந்தனர். சனகாதி முனிவர்களுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அவர்கள் அனுமதி இல்லாமல் எந்த இடத்திற்கும் எப்போது வேண்டுமானாலும் செல்லலாம். அப்போது அந்த நான்கு முனிவர்களும் பகவான் சங்கரனை தரிசிக்க அந்த வனத்திற்கு வந்தபோது தேவி பார்வதியும் பகவான் சிவனும் தனிமையில் உலாவிக் கொண்டிருப்பதை பார்த்தனர். சனகாதி முனிவர்கள் திடீரென அந்த இடத்திற்கு வருவதைக் கண்டு தேவி பார்வதி மிகவும் வெட்கப்பட்டாள். தேவி பார்வதி உடனடியாக பகவான் சிவனிடமிருந்து விலகி நின்று கொண்டார். அந்த நான்கு முனிவர்களும் பகவான் சிவனையும் தேவி பார்வதியையும் தனிமையில் உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டதும் அவர்கள் உடனடியாக அங்கிருந்து திரும்பி நரநாராயணரின் ஆசிரமத்திற்கு சென்றனர்.
பகவான் சிவன் பார்வதி வெக்கப்பட்டு விலகி நிற்பதைக் கண்டதும், பிரியே, நீ ஏன் இப்படி வெக்கப்படுகிறாய்? அந்த நான்கு பேரும் நம் மகன்களைப் போன்றவர்கள். அவர்களிடமிருந்து நீ விலகி நிற்க வேண்டாம் என்றார். தேவி பார்வதி, பிரபுவே, ஒரு பெண் தன் மகனுக்கு முன்னால் கூட தன் கணவனுடன் உலாவிக் கொண்டிருக்கக் கூடாது. அவள் எப்போதும் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். இந்த இடத்தில் யாரும் வரமாட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் நம் தனிமையில் இந்த நான்கு பேரும் குறுக்கிட்டனர் என்றார். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? நீங்கள் உடனடியாக ஏதேனும் ஒரு வழியை செய்யுங்கள். அதனால் யாரும் இந்த வனத்திற்குள் வரக்கூடாது. இல்லையென்றால் நான் இந்த இடத்தை விட்டுச் சென்று விடுவேன் என்றார். அப்போது பகவான் சிவன், பிரியே, சரி, உன் துயரத்தை நீக்க நான் இப்போதே ஒரு வழி செய்கிறேன். பிரியே, இன்றிலிருந்து இந்த வனத்திற்குள் எந்த ஒரு ஆணும் தவறுதலாக வந்தாலும் அவன் பெண்ணாக மாறிவிடுவான் என்றார். தேவரே, அந்த நாளிலிருந்து அந்த வனத்திற்குள் யார் சென்றாலும் அவர்கள் பெண்ணாக மாறிவிடுவார்கள். அந்த வனத்தில் சிவபெருமானின் மாயை பரவி உள்ளது என்று அறிந்தவர்கள் தவறுதலாகவும் அந்த வனத்திற்குள் செல்வதில்லை.
ஆனால் மகாராஜா சுத்யும்னன் இதை அறியவில்லை. அறியாமையினால் தனது வீரர்களுடன் அந்த வனத்திற்குள் சென்றுவிட்டார். சிவனின் மாயையின் தாக்கத்தால் அவரது ஆண் தன்மை அழிந்தது. அவர்கள் அனைவரும் பெண்களாக மாறினார். பெண் உடலை பெற்ற பிறகு மகாராஜா வெக்கப்பட்டு வீட்டிற்குச் செல்லவில்லை. அதே வனத்தில் அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிந்தார். பெண்மை அடைந்ததால் அவரது பெயர் இலா என்று மாறியது. இவ்வாறு மகாராஜா சுத்யும்னன் இலாவின் உருவத்தில் தனது தோழிகளுடன் வனத்தில் அலைந்து திரிந்தார். ஒருநாள் அவர்கள் அனைவரும் வனத்தில் ஒரு அழகான குளத்தின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது சந்திரனின் மகன் புதன் அதே வழியாகச் சென்று கொண்டிருந்தார். பல பெண்களுடன் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த அந்த இளம் பெண் இலாவை பார்த்ததும் சந்திரனின் மகன் புதன் அவள் மீது மோகம் கொண்டார். அந்த இலாவின் அழகான மற்றும் கவர்ச்சியான வடிவத்தைக் கண்ட புதன் மெய்மறந்து போனார். அதே நேரத்தில் அவளை பெற வேண்டும் என்ற ஆசை அவரது மனதில் தோன்றியது. இலாவும் புதனின் அழகான வடிவத்தை பார்த்ததும் அவரும் புதன் மீது மோகம் கொண்டு அவரை தனது கணவனாக ஆக்கிக் கொள்ள ஆசைப்பட்டார். இவ்வாறு இலாவும் புதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து தங்கள் காதலை வெளிப்படுத்தினர். பரஸ்பர அன்பின் காரணமாக அவர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். சில நாட்களில் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்பட்டது. பின்னர் புதன் இலாவின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தையை பெற்றார். அதற்கு புரூரவஸ் என்று பெயரிடப்பட்டது. அவர் பின்னர் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியாக ஆனார். ஒரு மகனை பெற்ற பிறகும் இலா அதே மனத்தில் வசித்து வந்தார். பின்னர் ஒரு நாள் இலா தனது முந்தைய ஆண் வடிவத்தை நினைத்து கவலைப்பட்டார். அப்போது அவர் முனிவர் வசிஷ்டனை நினைத்தார். இலா நினைத்தவுடன் முனிவர் வசிஷ்டர் அந்த இடத்தில் தோன்றினார்.
முனிவர் வசிஷ்டர் இலாவிடம், தேவி, நீ ஏன் வருத்தமாக இருக்கிறாய்? ஏதேனும் ரகசியமான விஷயம் இல்லை என்றால் உன் துயரத்திற்கான காரணத்தை என்னிடம் சொல் என்றார். அப்போது இலா வசிஷ்டரிடம், முனிவரே, இந்த வனத்திற்கு வருவதற்கு முன்பு நான் ஒரு ஆணாக இருந்தேன். என் பெயர் சுத்யும்னன். ஆனால் இந்த வனத்திற்கு வந்ததும் என் உடல் பெண்ணாக மாறியது. இது ஏன் நடந்தது? தயவுசெய்து எனக்கு சொல்லுங்கள் என்றார். அப்போது முனிவர் வசிஷ்டர், தேவி, ஒருவேளை உனக்கு தெரியாது, இந்த வனத்தில் பகவான் சிவனின் மாயை பரவியுள்ளது. இந்த வனத்திற்கு வரும் எந்த ஒரு ஆணும் பெண்ணாக மாறிவிடுவார் என்று அவர் இந்த வனத்திற்கு ஒரு சாபம் கொடுத்திருக்கிறார். பகவான் சங்கரரின் மாயை காரணமாக உனக்கு பெண்ணுடல் கிடைத்தது என்றார். பின்னர் இலா, முனிவரே, தயவுசெய்து எனக்கு எனது பழைய உடலை தாருங்கள். நான் இல்லாமல் எனது மக்கள் வருத்தமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் எனது ராஜ்யத்திற்கு திரும்ப முடியாது என்றார். அரசன் மகராஜா சுத்யும்னனின் இந்த நிலையை பார்க்க முடியவில்லை. அரசன் மிகவும் வீரம் மிக்கவர் மற்றும் வலிமை வாய்ந்தவர். ஆனால் சிவரின் மாயை காரணமாக அவருக்கு பெண் உருவம் கிடைத்தது. வசிஷ்டர், மகனே, கவலைப்படாதே. பகவான் சிவனிடம் பிரார்த்தனை செய்து நான் உனக்கு உதவுவேன் என்றார். பின்னர் வசிஷ்டர் அதே இடத்தில் அனைத்து உலகங்களுக்கும் நன்மை செய்யும் பகவான் சங்கரனை ஆராதிக்கத் தொடங்கினார். பகவான் சங்கரர் வசிஷ்டரின் ஆராதனையில் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவருக்கு நேரில் தோன்றி, முனிவரே, உங்கள் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நீங்கள் விரும்பும் எந்த வரத்தையும் கேளுங்கள் என்றார். அப்போது வசிஷ்டர் பகவான் சங்கரரிடம், பிரபுவே, உங்களை பார்த்ததால் எனது விரதம் பலனளித்தது.
போலாநாதா, எனது சீடர் மகராஜா சுத்யும்னனை மீண்டும் ஆணாக மாற்றிவிடுங்கள். இதுதான் எனது ஒரே ஆசை என்றார். பின்னர் சிவன், முனிவரே, எனது மாயை காரணமாக சுத்யும்னனுக்கு பெண்ணுடல் கிடைத்தது. எனவே நானே அவனுக்கு ஆணுடலை தருகிறேன். ஆனால் அரசன் சுத்யும்னன் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இருப்பார் என்றார். இதை சொல்லிவிட்டு பகவான் சிவன் அந்த இடத்திலிருந்து மறைந்து விட்டார். இவ்வாறு வசிஷ்டரின் கருணையாலும் பகவான் சிவனின் ஆசிர்வாதத்தாலும் மகராஜா சுத்யும்னனுக்கு ஒரு மாதம் ஆணாக இருக்கும் உடல் கிடைத்தது. அவர் தனது ராஜ்யத்திற்கு திரும்பி மகிழ்ச்சியுடன் ஆட்சி செய்தார். அரசன் ஆணாக இருந்தபோது அவர் தனது நகரத்திற்குச் சென்று ஆட்சி செய்தார். மேலும் அவர் ஒரு மாதம் பெண்ணாக இருந்தபோது அவர் வனத்திற்குள் வந்து வசித்து வந்தார். அரசரின் இந்த விசித்திரமான நடத்தை அவரது மக்களை அதிருப்தியடையச் செய்தது. மேலும் அவர்கள் முன்பு போல் மகராஜா சுத்யும்னனை மதிக்கவில்லை. இதற்கிடையில் அரசன் பெண்ணாக இருந்தபோது புதனுக்கு பிறந்த மகன் புரூரவஸ் வளர்ந்து இளைஞனாக ஆனார். அப்போது மகராஜா சுத்யும்னன் தனது ராஜ்யத்தை அவரிடம் ஒப்படைத்து நிரந்தரமாக வனத்திற்குள் சென்று விட்டார். வனத்திற்கு சென்ற பிறகு மகராஜா சுத்யும்னன் தனது பெண்ணுடல் இலாவின் உருவத்தில் தவம் செய்யத் தொடங்கினார்.
பின்னர் அவர் தேவரிஷி நாரதரிடமிருந்து நவகார மந்திரம் என்ற மந்திரத்தை உபதேசம் பெற்றார். மேலும் தேவி பார்வதியை வழிபடத் தொடங்கினார். பல ஆண்டுகளாக அந்த வனத்தில் வசித்து அவர் அந்த மந்திரத்தை ஜெபித்து தேவியை பிரசன்னப்படுத்தினார். பின்னர் பக்தர்களை காக்கும் உலக அன்னையான பகவதி பார்வதி அவருக்கு நேரில் காட்சியளித்தார். அப்போது தேவி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து அவர் முன் நின்றார். தேவி தன் முன் நிற்பதைக் கண்ட இலா அவளுக்கு வணக்கம் சொல்லி அவளை புகழ்ந்தார். உலக அன்னையே, நான் உங்கள் தாமரை பாதங்களை வணங்குகிறேன். தயவு செய்து இந்த உடலிலிருந்து எனக்கு விடுதலை அளியுங்கள் என்றார். அப்போது தேவி அவள் மீது மகிழ்ச்சியடைந்து, இலா, இன்று உனக்கு இந்த பெண் உடலிலிருந்து விடுதலை கிடைக்கும். நீ பரமபதத்தை அடைவாய் என்றார். தேவி இதை சொன்னதும் இலா தவடு உடலை விட்டுவிட்டு பரமபதத்தை அடைந்தார். மகாராஜ சுத்யும்னன் பரமபதத்தை அடைந்ததும் மகாராஜ புரூரவஸ் ஆட்சி செய்யத் தொடங்கினார். தேவரி, இப்போது அரவாணிகள் தோன்றிய ரகசியத்தை கேளுங்கள். மகாராஜ சுத்யும்னன் தனது வீரர்களுடன் அந்த வனத்திற்கு வந்திருந்தார். அவரது வீரர்கள் அனைவரும் அரவாணிகளாக மாறி சுமேரு மலையின் அருகில் குடியேறினார். அவர்களிடமிருந்தே அரவாணிகள் என்ற இனம் தோன்றியது. எனவே நண்பர்களே, பகவான் விஷ்ணு நாரதருக்கு அரவாணிகள் தோன்றிய ரகசியத்தை இவ்வாறுதான் கூறினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு மற்றும் ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள்.